கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்கள் வீர் இந்தியன் கட்சியின் சார்பாக அன்பான வணக்கம் வீரங்க வீர் இந்தியன் கட்சி ஏன் எப்படி உருவாக்கப்பட்டது என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என் பெயர் ரிச்சர்ட் வின்சன் முன்னாள் இராணுவ வீரர் நான் கோயம்புத்தூரை சார்ந்தவன் இக்கட்சி விவசாயிகள் மற்றும் ஜனங்களின் எண்ணங்களும் உணர்வுகள் மற்றும் கனவுகளால் உருவாக்கப்பட்டது இந்த கட்சியை உருவாக்கினவர் திரு லால்ஜி கோதார் ஆவார் நம் இந்தியா மாவீரர்களின் பூமி இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் தைரிய சாயலுகள் இந்தியாவின் துணிச்சலான மனிதர்களுக்காகவே வீர் இந்தியன் கட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்தியாவில் முதன்முறையாக கூட்டணி அமைக்காமல் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களிலும் ஓய்வு பெற்ற முப்படை ராணுவ வீரர்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களிலும் மெம்பர் ஆப் பார்லிமெண்ட் எம்பி வேட்பாளர்களாக போட்டியிட தயாராக இருக்கிறார்கள் தேசமும் அது நாட்டு மக்களும்

இது சாத்தியமில்லை நீங்களும் எங்களுடன் இணைந்து ஆதரவு கொடுங்கள் இணைந்து செயல்பட உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்